இருபது மாவட்டத்துல அடைமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாகியிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாவட்டத்திலையும் இருபது மாவட்டங்கள்ல அடைமழை அப்படிங்கிறது பெய்ய போகுது. அந்த இருபது மாவட்டங்கள் என்னென்ன மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பதாகவே நம்ம மழை குறித்து சொல்லியிருந்தோம். நவம்பர் மூன்றுல இருந்து இப்போ வரைக்கும் தமிழ்நாடுல ஒரே நேரத்துல எல்லா மாவட்டத்திலையும் மழை வராவிட்டாலும் ஒவ்வொரு நாட்களிலும் பகுதியாக ஒரு சில மாவட்டத்துல மட்டும் மழை வந்து போகிறது நம்ம பார்க்கிறோம். நவம்பர் முதல் வாரங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற இடங்கள்ல பரவலாக நல்ல மழை கிடைச்சது. அதுக்கப்புறம் கணிசமா தென் மாவட்ட பகுதிகளிலும் கணிசமாக மழை பொழிவு தீவிரமடைஞ்சதை பார்த்தோம். இப்படியே நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய இப்போ நவம்பர் பாருங்க, அடுத்த சுற்று மழை பொழிவு நம்ம தேதிகள் அறிவிச்சிருக்கிறோம். இன்று முதல் பதினைந்து தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக தான் இருக்க போகுது. அதுல முதலாவதாக தென் மாவட்டத்துல மழை ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தான் கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள், கடைசியாக மேற்கு தொடர்ச்சி மற்றும் உள் மாவட்டங்கள்ல மழை பொழிவுகள் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால எந்தெந்த மாவட்டத்துல மழை பெய்யும் அப்படிங்கிறத முதலாவது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரும் நாட்கள்ல மழை குறித்து மிக தெளிவாகவும் மிக விரிவாகவும் நம்ம பார்க்க முடியும். தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய ஐந்து தினங்களுக்கும் விட்டு விட்டு பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பா கடலோர கடலோட்டி இடங்கள்ல இந்த கனமழையானது ரொம்பவே தீவிரமா இருக்கும். தென் மாவட்டத்துல ஒரு நான்கு மாவட்டத்துல கனமழை, நான்கு மாவட்டத்துல மிதமான மழையாக இருக்க போது. அந்த நான்கு மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. ஆஹ் ஏற்கனவே கடந்த இரண்டு மூன்று நாட்களாக விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு தூத்துக்குடி மாவட்டத்துல சில இடங்கள்ல பகுதியாக பதிவானதை பார்த்தோம். இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் பதினைந்து நவம்பர் பதினைந்து வரைக்கும் மிதமான மழை மற்றும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் கண்டிப்பா தூத்துக்குடி மாவட்டத்துல எதிர்பார்க்கலாம். திருச்செந்தூர், காயல்பட்டினம் போன்ற கடலோர பகுதிகளில் இந்த மழை வாய்ப்பு அதிகமாக நமக்கு பதிவாகக்கூடும். கனமழை எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகர பகுதிகள் மற்றும் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகள், தெற்கு பகுதிகளிலும் நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கும். திருநெல்வேலி நகர பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழையும், நாலுமுக்கு, காக்காட்சி போன்ற இடங்கள்ல நமக்கு வந்து கனமழையாக இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்துல ராமேஸ்வரம், மண்டபம், அதை தொடர்ந்து கீழக்கரை உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்த தான் போறீங்க மழை தொடங்கியது அப்படின்னு சொல்லி. ஏன்னா உறுதியான மழை பொழிவு இந்த நான்கு மாவட்டத்திலுமே இருக்க போகுது. கன்னியாகுமரி மாவட்டத்துல கொளச்சல், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், மார்த்தாண்டம் உள்ளிட்ட இடங்களிலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ தென் தமிழகம் மற்றும் வட தமிழகத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் இந்த மழை வாய்ப்பு தொடர்ந்து பதிவாகும். அப்போ கனமழை எங்கெல்லாம் இருக்கும், மிதமான மழை அடுத்து எங்க இருக்க போகுது தென் மாவட்டத்துல அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஆஹ் மதுரை மாவட்டத்தினுடைய நகர பகுதிகள், வாடிப்பட்டி, உசிலம்பட்டி உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை அதிகரிக்கும். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல், பழனி, ஒட்டஞ்சத்திரம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கும். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக தேவக்கோட்டை இன்னும் தொடர்ந்து நிறைய பகுதிகள், சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக பதிவாகும். ஏன்னா நிறைய நேரங்களில் மழை வருவதற்கான அறிகுறிகளே இல்லாத ஒரு சூழ்நிலை போலதான் தெரியும். ஆனால் நிச்சயமா இரவு நேரத்திலோ அல்லது நள்ளிரவு அதிகாலை நேரத்திலோ மழை வந்துட்டு தான் நமக்கு போகும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நாள் முழுவதும் கனமழை கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ஒரு நாள் முழுவதுமே நமக்கு வந்து கனமழை வருமான்னு கேட்குறீங்க, கண்டிப்பா அதற்கான வாய்ப்பு கிடையாது. நாள் முழுவதும் மழை பெய்ய போறதில்லை. ஆஹ் மழை வரப்போறதே ஒரு ஒரு மணி நேரமோ அல்லது ரெண்டு மணி நேரம் மட்டும்தான். அதற்கு மேல நமக்கு மழை தீவிரம் இருக்காது. அதனாலதான் அதை நம்ம மிதமான மழை, கனமழை அப்படின்னு சொல்லி தனியா பிரிச்சு நம்ம கொடுத்துருக்கிறோம். அடுத்ததா வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள், இந்த பகுதிகளில் மழை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்கள் வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏன்னா பகல்ல வந்து கணிசமா வெயில் காணப்பட்டாலும் மாலை அல்லது இரவு நேரத்திலோ அல்லது நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரத்திலோ மழை வாய்ப்பு அப்படிங்கிறது உறுதியா பதிவாகும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டத்துல தொடர்ந்து மழை உண்டு. டெல்டா மாவட்டங்கள்ல மழை பெய்யுமா அப்படின்னா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை அதிகரிக்கும். மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் ஒரு சில இடத்துல கனமழையும் ஒரு சில இடத்துல மிதமான மழையா இருக்கும். இதுல மிதமான மழைன்னு எடுத்துட்டோம்னா திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இங்க வந்து மிதமான மழையாக இருக்கும். அதே மாதிரி தஞ்சாவூர் மாவட்டத்திலும் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஆனா நமக்கு வந்து அஹ் குறிப்பா டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் புதுக்கோட்டையினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் மிதமான மழை மற்றும் கனமழையும் ஓரிரு இடங்கள்ல நிச்சயமா பதிவாகும். ஏன்னா நமக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களுமே நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. காரணம் வடகிழக்கு பருவமழை இனிதான் நமக்கு படிப்படியாக தீவிரமடைய போகுது அப்படிங்கிறதுனால கடலோர மாவட்டத்துல மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. மூன்று சென்டிமீட்டர்ல இருந்து ஏழு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் வரும் நாட்கள்ல எதிர்பார்க்கப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் சில இடத்துல கனமழையும் பெய்யலாம். அஹ் குறிப்பா தேனி, தென்காசி போன்ற இடங்கள்ல மழை தீவிரமடையும்.
ஆஹ் தற்போதைக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு குறைவா இருக்கிறது போல தெரிஞ்சாலும், மழை வருவதற்கான அறிகுறிகள் இல்லாதது போல இருந்தாலும், அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்குள்ள மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஆஹ் மேற்கு தொடர்ச்சியில ஆஹ் குறிப்பா ஆஹ் தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள், தேனி மாவட்டத்துல போடிநாயக்கனூர், கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டத்துல ஆஹ் புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கோட்டை, குற்றாலம் போன்ற இடங்களிலும் பரவலாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தென்காசி மற்றும் தேனி மாவட்டங்கள்ல தொடர்ந்து கணிசமாக ஒரு மிதமான மழை அல்லது ஓரிரு இடங்கள்ல ஒரு கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். வட தமிழக உள் மாவட்டங்கள் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் நம்ம சொல்லி ஆகணும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசான மழை அவ்வப்போது உண்டு. மற்றபடி அதிகாலை நேர பனிப்பொழிவுங்கிறது மேற்கு தொடர்ச்சியில எதிர்பார்க்க முடியும். கடைசியாக இப்ப நம்ம பார்க்க போறது வட தமிழக உள் மாவட்டங்கள். இங்க வந்து மூன்று மாவட்டங்கள்ல மட்டும்தான் மிதமான மழை இருக்கும். அதாவது வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, காட்பாடி, குடியாத்தம், ராணிப்பேட்டை, கலவாய், செம்மேடு, திருப்பத்தூர்ல கூட ஓரளவு மிதமான மழை பொழிவு சற்று அதிகரிக்க வாய்ப்பு. திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள், ஆஹ் திருவண்ணாமலையில ஆஹ் ஆரணி, சேத்பட்டு இது போன்ற இடங்கள், அதை தொடர்ந்து ஆஹ் திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள் போலூர், வந்தவாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் ஆஹ் பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் மிதமான மழையானது வரும் நாட்கள்ல பெய்ய ஆரம்பிக்கும். அதன் பிறகு ஆஹ் திரு மற்ற இடங்கள்ல வந்து லேசான மழை தான். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் இது போன்ற இடங்கள்ல லேசான மழையும், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் மிதமான மழை மட்டும் பகுதியாக எதிர்பார்க்கப்படுது. திருப்பூர் மற்றும் ஈரோடிலும் மிதமான மழையாக எதிர்பாருங்க. கணிசமாக அடுத்து வரும் நாட்களில் ஆஹ் மழை பொழிவு அப்படிங்கிறது சற்று வலுப்பெற வாய்ப்புகள் இருக்கு. மற்ற உள் மாவட்ட பகுதிகளில் மழை குறைவாக தான் இருக்கும். அது அந்த வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில மட்டும் ஆஹ் மிதமான மழை மூணு சென்டிமீட்டர்ல இருந்து ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். மற்ற உள் மாவட்ட பகுதிகள் எப்படி இருக்கும் அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் இங்கெல்லாமே நமக்கு மழையினுடைய தீவிரம் சற்று லேசான மழையாக தான் இருக்கும். பெரிதளவுல மழை பாதிப்பு, அதாவது அதி கனமழை, அதீத கனமழை, அதிதீவிர கனமழை, ரெட் அலர்ட் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்க போறதில்லை. அதனால சற்று எச்சரிக்கையாக இருங்க. தொடர்ந்து நண்பர்களை நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.